இன்னைக்கு ஒரு ஜாதகம் பார்த்தேன். ஜாதகத்தில் யாரும் இதுவரை கண்டிப்பாக பார்த்துருக்கவே முடியாது. ஜாதகத்தை திறந்த உடனே லக்னத்திலேயே மாந்தி முடிஞ்சுச்சு. அடுத்து பார்க்க தேவையில்லை. அதுக்கடுத்து யாரு? கேது. ரெண்டாவது முடிஞ்சுச்சு. மூணாவது யாரு? சனீஸ்வர பகவான். என்ன ஆகும் அந்த என்னை பொறுத்தவரை அந்த குழந்தையெல்லாம் என்ன சொல்றதுன்னே தெரியல. அப்போ நான் வந்து இப்போ இதை சொல்றதுக்கே எனக்கு பயமா இருக்கு. காரணம் என்னன்னா, ஒரு மனிதனுக்கு கண்ட்ரோல் கிரிட் வேணும், கண்ட்ரோல் வேணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம முன்னோர்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வழிமுறையை கண்டுபிடிச்சாங்க. இப்போ ஒரு ரேடியோவில் சவுண்டு கூட இருந்துச்சுன்னா, ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா அது ரசிக்க முடியாது. இப்போ குறைச்சிருக்குன்னு கூட்டணும் அப்படின்ட்டு வச்சுருக்காங்க. அதே மாதிரி இப்போ டிவியாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு சப்தத்துக்கு ஒலியை வந்து கூடுறதுக்கு குறைக்கிறதுக்கு ஒரு கண்ட்ரோல் வேணும். அதே மாதிரி வெளிச்சம், வெளிச்சம் ஓவராக இருந்தாலும் கண்ணு கூசும், வெளிச்சம் இருட்டாக இருந்தாலும் பத்தாது, பார்வை பத்தாது. ஸோ இதுக்கெல்லாம் ஒரு கண்ட்ரோலுக்கு ஒரு க க வச்சுருக்காங்க. அதே மாதிரி மனிதன் தவறான வழியில் போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஜாதகம் ஒன்றுங்கிறத, ஜாதகத்தில் இதுவும் ஒரு வழி. அப்போ கர்ம வினை ஊழ்வினை, நம்மளுடைய முன்னோர்கள் செய்த ஊழ்வினை நம்மளை வந்து பாதிக்கும் அப்படின்னு நான் சொல்லலை, சில அதாவது சிலப்பதிகாரத்திலேயே சொல்லியிருக்காங்க. அதாவது ஏன்டா கோவலன் செத்தாரு அப்படின்னா விட தெரியல, விட தெரியாம என்ன செஞ்சிட்டாங்க கடைசியா ஊழ்வினை உறுத்தி அப்படின்னு. இப்ப இன்னைக்கு தமிழ்நாட்டையே கலக்கிக்கிட்டு இருக்க பிரச்சனை என்ன? முற்பிறவில் செய்த நீங்க பாவத்துக்கு பரிகாரம் தான் பாவம் தான். இப்ப வந்து அதையும் சொல்றதுக்கே பயமா இருக்கு. ஸோ இன்னைக்கு நீங்க கஷ்டப்படுறது அப்படின்னு ஒருத்தர் சொல்லிட்டாரு, அவரை தூக்கி கொண்டே உள்ள வச்சு விட்டாங்க. அவருக்காவது ஏன்னு கேட்க ஆள் இருக்கு, என்னையெல்லாம் கொண்டே வச்சா ஏன் நல்லதுடா சந்தோஷம்டா இவனை தூக்கி கொண்டே வச்சது அப்படின்னு ரொம்ப பேர் வெடி போடுவாங்க. அதனால அந்த டாபிக்கே நான் போகல. அப்ப அந்த ஜாதகத்துல இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த குழந்தைகளுடைய லைஃப் எப்படி இருக்கு? அப்ப நான் வந்து யதார்த்தமா நான் கேட்டேன், ஏம்மா உங்கள முன்னோர்கள்ல யாராவது திட்டி முறைப்பாடு இருக்கா அப்படின்னு கேட்டேன். அப்ப அவங்களுக்கு திட்டி முறைப்பாடுன்னா என்னன்னு தெரியாது. இப்போ உங்க வீட்லயும் அது மாதிரி இருக்கான்னு செக் பண்ணிக்கிறீங்க. காரணம் என்னன்னா, அதாவது வயிறு எரிஞ்சு நல்லா பாருங்க. இப்ப ஒரு சொத்து இருக்கு, அண்ணன் தம்பி இப்போ ஒரு மூணு பேர் நாலு பேர், அந்த காலத்துல ஒரு குடும்பம்னா ஒரு மேக்சிமம் அஞ்சு பேருக்கு மேலதான் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற வீட்டில் ஒருத்தர் மட்டும் என்ன செய்வார், மூத்தவராக இருக்கிறவர் என்ன செய்வார், வர்ற சம்பாத்திய பூராத்தையும் அவர்கிட்ட கொடுப்பாங்க, கொடுத்து வரவு செலவு பண்ணுவாங்க. இவர் கல்யாணம் பண்ண உடனே நைஸாக பொண்டாட்டியினுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு, நல்லா பாருங்க, இவர் அப்படி செய்ய மாட்டார். ஆனால் பொண்டாட்டியினுடைய ஊழ்வினை, நம்ம செய்த ஊழ்வினை கர்ம வினை அது வாயிலிருந்து வந்து நம்ம பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு, யாரு அந்த முன்னோர்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு என்ன செய்யும், தனியாக ஒரு இடம் வாங்கி போடும். என்னன்னு கேட்டால் எங்கள் அம்மா வீட்டிலேருந்து வாங்கி கொண்டாந்தது அப்படின்னு சொல்லி கொண்டாந்து அவ்வளோ பேருக்கு முன்னாடி எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி கொடுத்துவிட்டு இவங்க வீட்டு சொத்தையே வாங்குறது. அதாவது இவங்க வீட்டில் சம்பாரித்த காசை அவங்க எங்கள் அம்மா வீட்டில், அவங்க அம்மா பிச்சைக்காரர்லேயும் ஒன்றா நம்பர் பிச்சைக்காரர்களாக இருப்பாங்க. ஆனால் என்ன சொல்கிறது, எங்கள் அம்மா வீட்டிலேருந்து கொண்டாந்ததுன்னு சொல்லி எத்தனையோ குடும்பத்தில் இந்த மாதிரி நடந்திருக்கு. நான்லாம் பார்த்துருக்கேன், அது தீர்வு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். கொண்டாந்து இவங்க வீட்டில் உள்ள கடன் அடைக்கிறதுக்கு இவங்களுடைய சம்பாத்தியத்தையே என்ன செய்யறது, நாங்கள் எங்கள் அம்மா வீட்டிலேருந்து கொண்டாந்தோம்னு சொல்லி கொடுத்து அந்த சொத்தை பொண்டாட்டி பேரில் எழுதி வாங்கிக்கிறது. புத்திசாலி கணவன் கொஞ்சம் கூட ஆறாவது அறிவை பயன்படுத்தாம சரி பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு நம்ம பொண்டாட்டி பேரில் வாங்கிக்கிறது சொத்தை, தன்னுடைய கையை வச்சு தான் கண்ணை குத்திக்கிறது. அது தெரியாம அறியாம புரியாம இந்த மாதிரி செஞ்சுக்கிறது. கடைசியா இது என்னாகும், அந்த சொத்தை இவுகளே அனுபவிக்க முடியாம, இவுக பேரம்பேத்திய அனுபவிக்க முடியாம எப்படி லிங்க் பண்ணுவார் கடவுள்? நான் நேரடியாக பார்த்ததை, நேரடியாக அனுபவிச்சதை நான் பார்த்தது. இவங்களுக்கு ரெண்டு புள்ள, பொம்பளை பிள்ளை வரும், ஆம்பளை பிள்ளை ஆண் வாரிசு இருக்காது. வச்சார் ஆப்புக்கு முடிஞ்சா மேட்ரு, ஆண் வாரிசு சந்ததிகளை உருவாக்க வேணும்ல. இவங்க எப்படி சாமர்த்தியமாக செயல்பட்டாங்களோ அதுக்கு இறைவன் ஆச்ச முதல் ஆப்பு ஆண் குழந்தை வாரிசு இல்லாமல் சந்ததிகள் வாரிசு இல்லாமல் போயிடும், முற்றுப்புள்ளி வச்சிரும். இவங்க மட்டும் இல்லை, இந்த அநியாய வட்டி, பத்து ரூபா வட்டி, ஏன்னா என்னுடைய அனுபவத்தில் நான் கண்ணு கூட பார்த்தது பத்து ரூபா வட்டி. அதே மாதிரி பஞ்சம் முளைக்கிறதுக்காக ஊர் விட்டு ஊர் போகிறவங்க என்ன செய்யறது, ஒரு பவன் நகை அன்னைக்கு வந்து நூறுரூவாயின்னு வச்சுக்கிறீங்களே, இவங்க வந்து நாற்பது ரூபா தான் இருக்கு, இஷ்டம்னா கொடு இல்லாட்டினா போப்பா அப்படின்னு சொல்லிப்படுறது. இவங்க வைத்த வழி தீரணும்ல, அதுக்காக கொடுத்துப்புட்டு போகிறது. போயிட்டு திரும்பி வந்து கேட்டால் நாற்பது ரூபாயை கொடுத்துப்புட்டு இரநூறுவா கேட்கறது. அவங்க நீயே வச்சுக்கத்தா அப்படின்ட்டு போயிடுறது. இந்த மாதிரி நகை சொத்து வட்டியை போட்டு அநியாய வட்டி அந்த வட்டி இந்த வட்டின்னு போட்டு சேர்த்து யார் வைக்கிறாங்களோ அவங்க வீட்லேயும் கொண்டாந்து வச்சிருவார் ஆப்பு. கடைசியாக என்ன ஆகும், இதை மொத்தமாக, அதாவது பாற்கடலில் எப்படி விஷத்தை கொண்டாந்து அப்படியே உருட்டி சுந்தரர் பெருமான் கொண்டாந்து வச்சாரோ அதே மாதிரி இவங்க யார் யார் சேட்டை பண்ணுறாங்களோ அந்த மாதிரி உருட்டி கொண்டாந்து இவங்க குடும்பத்தில் பேரன் பேத்தி அவ்வளவு வேறு தலையிலையும் இந்த ஜாதகம் வந்து உட்கார்ந்துடும்.
இதுக்காக கேஸ் போட்டுறாதீங்க. வேணா ஏ ஆயிரக்கணக்கான குருமார்கள் அவங்களே எழுதி வச்சது. அப்போ இது பிரச்சனை வருது அப்படின்னா ஜோதிடத்தை நிப்பாட்டி போருங்க, கோயிலை நிப்பாட்டி போருங்க, எல்லாத்தையும் நிப்பாட்டி போருங்க. கர்மா, கர்ம வினை, ஊழ் வினை அப்படின்னு யாரும் பேசக்கூடாதுன்னா இருக்கிற ஜாதகம் பார்க்குறவங்களை பூரா நிப்பாட்டிருங்க. ஏன்னா அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி நான் எந்த தப்புமே பண்ணலை, என் பிள்ளைகளுக்கு இந்த மாதிரியா அப்படின்னா அப்போ ஊழ்வினை அப்படின்னு சிலப்பதிகாரத்தையும் நிப்பாட்டி போறீங்க. ஊழ்வினை இல்லை, கர்ம வினை இல்லைன்னா சிலப்பதிகாரத்தில் என்ன சொன்னாங்க? ஊழ்வினை உறுத்தி வந்து கோவலன் செத்தார் அப்படின்னு சொன்னாங்களா? அப்ப சிலப்பதிகாரத்தையே நிப்பாட்டி போருங்க. நான் சொல்றது தப்பு இல்லை, சொன்னதை சொல்றேன். என் மேலே நீங்க கூட என்னைய கூட உள்ள வச்சுக்கூடாது, நான்லாம் ஏன் கேட்க ஆள் இல்லாதவன், சரியா? அந்த மாதிரி யார் யார் திட்டி முறைப்பாடுல நீங்க மாட்டிக்கிட்டீங்களோ குடும்பம் என்ன செய்யும்? பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வரும். அந்த மாதிரி நீங்க எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஆனால் நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி விதைச்சதை அது அவங்களுடைய சொத்து பூரா எப்படி உங்களுக்கு சேர்ந்துச்சோ அதே மாதிரி அவங்க சம்பாதிச்ச பாவ புண்ணியம் உங்களுக்கு சேரும். ஒரு சிலர் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருப்பாங்க. அவன் புள்ள ஐஏஎஸ் தேர்வு ஜெயிச்சிருக்கேன். இன்னைக்கு நம்ம பார்க்குறோமா பார்க்கலையா? ச மண்ணு குழைச்சி விவசாயி சாப்பாட்டுக்கே வழி இல்லாத குடும்பத்தில் பூரா டாக்டர்களுக்கு படிச்சிருக்கீங்களா? இதே நேரத்தில் கோடீஸ்வரம் உள்ள ஃபெயில் மார்க், நல்லா டியூஷனுக்கு போவாங்க, கோச்சிங் கொடுப்பாங்க, மிக உயர்ந்த கோச்சிங் சென்டரில் கொண்டே பணம் கட்டி படிப்பாங்க. ஆனால் இது தெரு லைட்டில் உட்காந்து படிக்கிறது இன்னைக்கும் வறுமையில் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு சரியான சாப்பாடு, நல்ல சாப்பாடு இல்லாமல், நல்ல தூக்கம் இல்லாமல், பகலில் வேலையும் பார்த்துக்கிட்டு இதுக்கு சிறு அதாவது ஊர் உலகம் பூரா அன்னைக்கு சிறுவர்களுக்கு வந்து சட்டம் போட்டிருக்காங்க, யாரும் குழந்தைகளை வே வேலை பார்க்கக்கூடாது அப்படின்ட்டு. ஆனால் இந்த பிள்ளைய எத்தனை பேர் வீட்டில் பத்து பாத்திரம் விளக்கி தன்னுடைய குடும்பத்துக்கு அம்மா அம்மா போவாங்க, அம்மா நாலு வீட்டுக்கு போனால் பிள்ளைய நாலு வீட்டுக்கு போவாங்க லீவு நாளில். அந்த மாதிரி போகிறவங்க இருக்காங்களா இல்லை? அந்த மாதிரி குடும்பத்திலிருந்து பிள்ளைய எப்படி படித்து வருதுங்க? காரணம் முன்னோர் விதைத்தது. அந்த முன்னோர் விதைத்த கர்ம வினை ஊழ்வினை பிள்ளைகளை போட்டு ப வந்து சேர்ந்துடும். அந்த அடிப்படையில் ஏழை குடும்பத்தில் இன்னைக்கு வந்து டாக்டர்களுக்கு வர்றாங்க. அப்போ இது ஊழ்வினைன்னு சொல்றதா க என்னன்னு சொல்றது? ஸோ இன்னைக்கு அதெல்லாம் விட்டுருவோம், நம்மளுக்கு அந்த பாயிண்ட்டுக்கு போக தேவையில்லை. அந்த மாதிரி ஊழ்வினை கர்ம வினையில் மாட்டினவங்களுக்கு ஒரு தீர்வுன்னு ஒன்று வேணும்ல. எத்தனை நாளைக்கு செத்து செத்து மடிகிறது? அது மாதிரி தீர்வுக்கு எனக்கு தெரிஞ்ச பரிகாரம் எங்கள் ஊருக்கும் பக்கத்தில் நீங்கள் வந்து பாருங்க, ஒரு நூறு கிலோமீட்டர் சுற்றளவில் யார் யார் அடிச்சுக்கிருவாங்க, மண்ணை வாரி தூத்திக்கிருவாங்க.
காசை வெட்டி போடுவாங்க, மிளகாய் எரிப்பாங்க. அதாவது ஏன் வயித்தெரிச்சல், ஐயோ இப்படி பண்ணிட்டானே சண்டாளன் உருப்பிடுவானா. அதாவது பத்து பேர் சேர்ந்து ஒருத்தனை போட்டு அடிக்கிறது, பத்து பேர் சேர்ந்து குடும்பத்தோடு சேர்ந்து ஒருத்தனை போட்டு அடித்தா அவன் திருப்பி அடிக்க முடியாமல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக முடியாமல் போலீஸுக்கு முன்னால் நம்மளை ஜெயிக்க முடியாமல் என்ன செய்வேன், விறுவிறுன்னு கோயிலில் போய் மண்ணை மறைச்சி வச்சிருவேன், இல்லை காசை வெட்டி போட்டுருவேன், இல்லை மிளகாய் எரிச்சிட்டு இருந்துருவேன். ஸோ இது பூரா விடுமா? அந்த சாமி விடலை விட்டுட்டாலும் பிரபஞ்சம் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். ஸோ அந்த ராமபிரான் தன் மனைவியை திருடிட்டு போயிட்டேன், கடத்திட்டு போயிட்டேன் அப்படின்னு ராவணன்ட்ட போய் கெஞ்சுறாரு, விட மாட்டேங்கிறேன், போர்ல கொல்றாரு. யார? ராவணனை கொண்டதுனால என்ன ஆகுது? அவர் ராமபிரான் செஞ்சது தவறு இல்லை, ஆனா பிரபஞ்சம் என்ன செஞ்சுச்சு, நீ என்னத்தை பண்ணுவியோ நீ செஞ்சது கொலை அப்படின்ட்டு பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சிக்கிருச்சு. அதே மாதிரி இந்த பிரபஞ்சம் என்ன செய்யும், பத்து பேர் சேர்ந்து வைத்தறிச்ச பத்து பேர் வை பத்து பேர் சேர்ந்து அடிக்கிறியா, பிடிச்சிச்சுரா உனக்கு வேணே அப்படின்னு அந்த குடும்பத்தையே பிடிச்சி அத்த குடிச்சு ஆட்டி உலுக்கி எடுத்துரும். அந்த மாதிரி கு மாட்டினவங்க என்ன செய்வாங்க, போய் கோயில்களும் போய் அடித்து அழுதாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வசதி எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி அந்த குடும்பத்தை தொடச்சி எடுத்துட்டு விடும். அப்போ என்ன செய்வாங்க, எங்கள் ஊருக்கு பக்கத்தில் காளியம்மன் கோயில், அந்த கோயிலில் வந்து நாங்கள் எல்லாரும் ஒன்று கூடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த சாமிக்கு ஒரு காணிக்கை மாதிரி போட்டு எல்லாரும் ஒரு சில மந்திரங்கள் சொல்லி ராசி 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 அப்படின்னு ஒரு மூணு தடவை சொல்லி ஒரு சில மந்திரங்களை உச்சரித்து இங்கே குள்ளங்குடி காளியம்மன் உலக புகழ்பெற்ற காளியம்மன் கோயிலில் வந்து ராசி ராசின்னு சொல்லி சமரசம் பண்ணிக்கிடுவாங்க. ஏ அந்த குடும்பம் நல்லா பாருங்க, ஆணவத்தில் தெரிஞ்சவங்க இந்த ஏழை குடும்பத்தில் வந்து கை கட்டி நிற்பாங்க, வாங்க நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம், என்னை மன்னிச்சுக்கிறோங்க அப்படின்னு சொல்லி கைகட்டி நிற்கிற உள்ள சூழ்நிலையை உருவாக்கிற பிரபஞ்சம். அதே மாதிரி நீங்கள் யாருக்காவது குடும்பத்தில் ஏதாவது உங்கள் முன்னோர்கள் பண்ணி இருந்தால் அவங்க மறைஞ்சிருப்பாங்க. இப்போ அது மாதிரி ஒரு பிரச்சனை வந்திருக்கு, இவங்க போய் கெஞ்சுறாங்க, கதறாங்க, வாங்க போய் எல்லாரும் சேர்ந்து சாமி கும்பிடுவோம்னு வர மாட்டேங்கிறாங்க. ஏன்? அந்த அளவுக்கு அவங்க மனசுல ஒரு க வெறுப்பை உண்டாக்கிட்டாங்க. அதனால நீ என்ன வேணாலும் செய்ய, நாங்கள் வர முடியாது. அப்படி வர்றதா இருந்தா உன் சொத்தை பூராத்தையும் எங்கள்கிட்ட பறிச்ச பறிச்சாங்களோ பறிக்கலையோ என்ன நினைச்சோ எது நினைச்சோ நம்மளுக்கு தெரியாது, பூராத்தையும் எழுதி கொடுத்துட்டு அம்போடு போ, உங்களுக்கு நாங்கள் அப்பையும் கூட வரமாட்டாங்களாம் அந்த மாதிரி சொல்கிறாங்க, சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாங்களும் எவ்வளவோ அழுது வச்சு பார்த்தோம், கூப்பிட்றோம், வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா தீர்வு, அதாவது அன்னைக்கு விதைச்சதை இன்னைக்கு நீங்கள் அறுக்கிறதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி. அந்த திட்டி முறைப்பாடு, அது இதுக்கு பேரு தான் திட்டி முறைப்பாடு. அப்போ அவங்க வீட்டில் போய் கிராமங்களில் இன்றைக்கும் பாருங்கள், சண்டை போட்டாங்க, மண்ணை வாரி தூத்துட்டாங்க, கோயில்களும் போயிட்டா அவங்க வீட்டில் பச்சை தண்ணி தொட மாட்டாங்க. தொட்டாங்கன்னா முடிஞ்சிச்சு, போச்சு, ஆளை சாட்சியே வரும், கை கால அது என்னமோ தெரியல, அது ச சயின்டிஃபிக்கில் எப்படி ப்ரூவ் பண்ணுறதுன்னு தெரியல. உங்களுடைய மனசில் உள்ளதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா இது உலக மக்களுக்கு நாலு பேருக்கு தெரிய வேண்டியதாக இருக்குது. இதுக்கு போய் I is equal to E by R அப்படின்னு நம்ம கணக்கு போட முடியாது. இதை வந்து விஞ்ஞானத்தில் எதுவும் கண்டுபிடிக்க முடியாது. அதாவது வயிற்றெரிச்சல்னு வச்சுக்கோங்களேன், வயிற்றெரிச்சலுக்கு வந்து மருந்து வந்து இப்போ கம்ப்யூட்டரில் இருக்காது, விஞ்ஞானத்தில் இருக்காது. அப்போ விஞ்ஞானத்தில் போய் ஆன்மீக அடிப்படையில் ஒரு சில ஆலயங்களில் பாயிண்ட்டுக்கு வர்றேன். இந்த திட்டி முறைப்பாட்டுக்கு நீங்கள் வந்து இப்போ நாங்கள் எப்படி ஒரு நூறு கிலோமீட்டர் சுற்றுலா ராமேஸ்வரத்தில் இருக்கிறவங்க கூட இங்கே வருவாங்க. எங்கள் ஊருக்கு அதுக்கு நெருக்கி ஒரு இரநூத்தம்பது முந்நூறு கிலோமீட்டர் அங்கேருந்து வருவாங்க. ஆனால் நீங்கள் ரொம்ப தூரம் தொலைவில் உள்ளவங்க இப்போ சப்போஸ் இப்போ கர்நாடகா அந்த மாதிரி வெளி மாநிலம் ஆந்திரா இங்கேருந்து சண்டை போட்டுட்டு இந்த மாதிரி குடும்பத்தில் நம்ம தமிழ் குடும்பம் உலகம் பூரா எங்கேயோ இருக்குது, நாடு விட்டு நாடு இருக்காங்க. அந்த மாதிரி ஏதாவது பாதிப்பு இருந்தால் உங்களுடைய ஊரில் உள்ள உக்கிரமான தெய்வங்கள் காளியோ அல்லது கருப்பரோ அல்லது முனீஸ்வரரோ அந்த ஆலயத்தில் எல்லாரும் நாங்கள் பே சண்டை போட்டுக்கிட்டோம். எங்களுடைய முன்னோர்கள் அவங்க எல்லாமே போயிருப்பாங்க, அவங்க சண்டை போட்டுக்கிட்டாங்க. அவங்களுக்கு நாங்கள் வந்து அவங்க அவங்களுடைய ரத்தம் சம்மந்தப்பட்டவங்க நாங்கள் எல்லாரும் வந்து இப்போ ஒன்றா சேர்ந்துக்கிறோம். ராசி ராசி ராசின்னு அந்த சன்னதியில் ஒரு பொங்கல் வச்சு ஒரு அந்த ஆலயத்துக்கு ஒரு அபிஷேகம் மாதிரி பண்ணி எல்லாரும் ஒன்றா கூடி நீங்கள் அங்கே சேரும்போது அந்த பிரபஞ்சம் பார்க்க சரி, அதாவது திட்டுனவங்களும் மன்னிச்சிட்டாங்க, திட்டுனவங்களும் மன்னிப்பு கேட்டுட்டாங்க, திட்ட அனுபவிச்சவங்களும் ம ம மன்னிச்சிட்டாங்க அப்படின்னு அந்த பிரபஞ்சம் அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அந்த அதுக்கு பின்னாடி எத்தனையோ குடும்பங்களில் எல்லாம் பாருங்க திருமணமே ஆகாமல் இருக்கும், பிள்ளை பெறாமல் இருப்பாங்க. எத்தனையோ வீடு வேணாலும் நான் காமிக்கிறேன், வந்து கா பாருங்க. இதுக்கு வந்து விஞ்ஞானத்தில் மருந்து மாத்திரையெல்லாம் இருக்காது. இந்த மாத்திரையை சாப்பிட்டா திட்டி முறைப்பாடு ஓடி போகணும் இருக்குமா? இருக்காது. நான் காமிக்கிறேன் வேணா. இந்த குடும்பத்தில் இப்படி இப்படியெல்லாம் சண்டை நடந்துச்சு, காசு வெட்டி போட்டாங்க, கோயிலில் மண்ணை வாரி தூத்துனாங்க, கடைசி அவங்க ஒன்று கூடின பிறகு இந்த மாதிரி எல்லாம் நடந்துச்சு, அப்போ நல்ல நிலைமைக்கு வந்திருக்காங்கன்னு ஏன் நான் வேணாலும் ப்ரூஃப் பண்ணி காமிக்கிறேன். சரியா? அந்த அடிப்படையில் திட்டி முறைப்பாடுனால நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் அருமையான நிவர்த்தி நான் சொல்கிறேன், அதிலிருந்து விடுபடுங்க. நன் இதுலையும் தேரலையா இன்னொரு தெய்வ ரகசியம் இருக்குது. ரொம்ப நேரம் சொன்னால் அறுக்கிறாண்டா அப்படின்னு அதையும் கமெண்டில் சொல்லுவீங்க. உங்களுடைய மனசில் இல்லை உள்ள குமுறல் ஏதாவது நல்லது தீது எல்லாத்தையும் கமெண்டில் சொல்லுங்கள். நானும் அதை வச்சு நான் வழி தெரிஞ்சுக்கிறேன். டேய் நீ சொல்கிறதெல்லாம் போயிட, அந்த காலத்தில் இப்படி பேசுனீங்கன்னா உன்னை கூட உள்ளக்க வச்சு போகிறோம்னு சொன்னீங்கன்னா அதுலேயும் நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோவை கேன்சல் பண்ணிடுறேன். இல்லை நான் சொல்கிறது உண்மையா ஏற்றுக்கிறோம் அப்படின்னா அதையும் நான் ஏற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.